ஆமா.
என் ஆளே ஆரியமாலாவை பார்த்துட்டு அப்புறம் போலான்டா.
ஆமா. ஏய் ஆ ஆ
தம்பி சின்னா, அந்த கோட்டை எங்க இருக்குதுன்னு காட்டுறா.
கோட்டையா?
ஆமாண்டா.
நான் கோட்டை இருக்கிற இடத்துல காட்டுவேன், எடையே தான் நின்று காட்டுவேன்.
அவன் ஏய், எடையே நின்னு காட்டினா போதும், நாம பார்த்து விட்டு போகலாம்.
ஆ ஆமா ஆமா.
எதிர ஆரியமலை கோட்டை.
ஏன்னா என் கூடயே வா.
ஓ
அதோ தெரியுது பாரு கோட்டை, அதுதான் ஆரியமாலை கோட்டை.
ஆமா, அதான் ஆரியமலை கோட்டையா?
ஆமா.
தம்பி வாடா தம்பி, கோட்டை உள்ள போய் பார்க்கலாம் வாடா.
ஆ ஏ அண்ணா, உன்னிட்ட என்ன சொன்ன?
நான் கோட்டையை காட்டினா வீட்டுக்கு போலான்னு சொன்னோம்.
கோட்டையை பார்த்துட்டு வீட்டுக்கு போகமுடா என்ன?
ஆமா ஆமா.
கோட்டையை காட்டிவிட்டான். வாங்க வீட்டுக்கு போவோம், அம்மா சண்டை பிடிப்பாங்க, வா வீட்டுக்கு போவோம்.
ஏ தம்பி, அம்மா சண்டை பிடிச்சாலும் சரி, என்ன பிடிச்சாலும் சரி, தம்பி ஏய் கோட்டையை காட்டுறா.
ஆ ஆமா. ஆ ஆ கோட்டையா?
ஆமாண்டா.
அதோ தெரியுது பாரு கோட்டை.
ஏய் வாடா, கோட்டை உள்ள போகலாம்.
ஆ கோட்டை இல்லையா?
ஆமாண்டா.
நான் வரல.
ஏய் வாடா
ஆ நான் வரல.
தம்பி.
அம்மா கையெல்லாம் அள்ளி போட மாட்டாங்க, கோடியோட கொட்டி விடுவாங்க மேல.
ஆமா ஆமா, கொடியோட கொட்டி போடுவாங்க.
ஆமா.
தம்பி தம்பி வாடா, கோட்டையை போய் பார்க்கலாம் என்று அந்த நேர வேளையிலே ஓடி வர வேண்டும் என்று ஓடி வந்து பார்த்தார் சின்ன மகாராஜன்.
ஆ ஆமா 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 ஆ ஆமா ஆமா
ஏன்னா நம்ம அம்மா ஒரு கோபக்காரங்க, வாடா நம்ம வீட்டுக்கு சமயபுரத்துக்கு நாமளோ போகலாம் என்று சின்ன மகாராஜன் காத்தவராய சுவாமியிடத்தில் தெரிவித்த உடனே பார்த்தார் காத்தவராய சுவாமி.
ஆமா ஆமா ஆ அண்ணா.
ஏ தம்பி சின்ன, நம்மளும் வாடா கோட்டைக்கு போகலாம் என்று ஆரியமலை கோட்டையை தேடி இருவர் பேர்களும் ஓடோடி வந்து ஆரியமலை கோட்டை இருக்கக்கூடிய இடத்திலே நிற்கின்றார்.
ஆ ஆமா ஆமா ஆ ஆ ஆமா.
அங்கே ஓடோடி நின்ன உடனே பார்த்தார் காத்தவராய சுவாமி.
ஆமா. ஆ ஆ ஆமா.
ஏ தம்பி, நீ ஆரியமலை கோட்டை உள்ள எப்படா போன?
தண்ணி உள்ளே போன.
டேய், தண்ணிக்குள்ளதான் போவாங்க, நீ எப்படா தம்பி போன?
ஆ ஆமா. ஏன்னா தண்ணி மூலம் போய் அவன் அடிச்ச அடியில ஒரு பல்லாவரம் போட்டு எப்பா அந்த விளையாட்டுக்கு நான் வெளில சாமி.
ஓ ஆமா ஆமா. தம்பி, ஏ சின்ன, என்ன நீ எப்படிடா போன?
ஆ ஆ ஆ நான் அந்த சாதத்து வழியா போனேன்.
சாலவத்து வழியா போன.
ஆமா.
ஏ தம்பி சின்ன, நானும் கருந்தண்ணி பார்த்திருக்கிறேன், செந்தண்ணி பார்த்திருக்கிறேன், வெள்ளை தண்ணி பார்த்திருக்கிறேன்.
ஏன்னா ஆமா ஆமா ஆமா.
ஏய் இது என்னடா மஞ்சளாலே இருக்குது, மஞ்சளாலே இருக்குது.
ஆ இது மஞ்சளாறு ஓடுது, மஞ்சளாறு ஓடுது.
ஏய் என்னடா மஞ்சள் ஆறு ஓடுதுன்னு கேட்ட உடனே பார்த்தா சின்ன மகாராஜன், ஏனோ இது என்ன மஞ்சள் ஆறுனா ஆரியமலை கோட்டையில இருக்கக்கூடிய 1000 தோதி தாதிமார்களும் வகைக்கு 9 மஞ்சள் பச்சுமையா இழைச்சி குளிக்கலாம்.
ஆ ஆமா ஆமா. ஆ ஆ ஆமா. வாங்கிட்டு
அங்க வகைக்கு 9 மஞ்ச பச்சுமையா இழைச்சி குளிக்கலாம்.
அங்க வழக்கு
அது ஆறா பெருகியல்லோ அண்ணா நீராக ஓடுதண்ணா.
ஓடுவதல்லோ
அல்ல ஆறா பெருகியல்லோ நீராக ஓடுதண்ணா.
ஓ
ஆரியமலை இருக்கக்கூடிய தாதிமார்கள் வழக்கு 9 9 9 9 9.
ஆமா. ஆ. ஆறா ஒன்பது.
டேய், ஒன்னே 9ன்னு சொல்லல.
ஆமா.
1000 தோதி தாதிமார்களை 9 மஞ்ச வச்சு இறைச்சி குளிக்கிறனால அந்த தண்ணி சாலவத்து வழியா போவதென்று சின்ன மகாராஜன் காத்தவராய சுவாமியிடத்திலே சொன்ன உடனே பார்த்தார் காத்தவராய சுவாமி.
ஆமா. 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 ஆ.
ஏய், நாமளோ கோட்டைக்குள்ளே போக வேணும் என்று காத்தவராய சுவாமியாகப்பட்டவர் மாமன் பெருமாளை நினைத்து ஒரு அந்த நேர வேளையிலே மாமன் பெருமாளை நினைத்து ஒரு சேல் கண்டையாகத்தானே ரூபத்தை மாற்ற வேண்டும் அப்படி என்று மாற்றுகின்றார்.
ஆ. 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 ஆ.
அங்கே சேல்கண்டையாகத்தானே ரூபத்தை மாற்ற வேண்டும் என்று காத்தவராய சுவாமி மாமன் பெருமாளை நினைத்து சேல்கண்டையாகத்தானே ரூபத்தை மாற்றினார்.
ஆ. ஆமா.
மாத்தின உடனே சாலவத்துல பூந்து போக வேண்டும் என்று அங்கே நின்று கொண்டு இருக்கின்றார்.
ஆ. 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 ஆ.
அங்கே பார்த்தார். அப்பொழுது ஆரியமான கோட்டையிலே இருக்கக்கூடிய
ஆ. ஆமா.
1000 தோழி தாதிமார்களும் அப்போது செங்கமலம் தாதியாகப்பட்டவள், அடியே தாதி சேனாரி செங்கமலம் கட்டச்சி மொட்டச்சி நன்னி நலமி பூவி சிலமி அரக்காணி,
ஆமா. ஆமா. எம்மா. ஆமா. என் முக்காகனி வெல்ல.
ஏய் அடியே நாமளும் வெள்ளி மோளச்சிருச்சி பெரிய காலம் ஆயிருச்சு.
ஆ. ஆ. ஆமா. ஆ.
ஆமா தாதி வெள்ளி நல்ல முளைச்சிருச்சு விடிய காலம் இப்ப ஆயிருச்சு ஆயிருச்சு. அடியே தாதி வெள்ளி முளைச்சிருச்சு விடிய காலம் ஆயிருச்சு.
ஆ.
இன்னைக்கும் நொல்லிக்கிழமை நொல்லிக்கிழமை.
யார் ஓன கட்டணும்டா? வெள்ளிக்கிழமை நொல்லிக்கிழமை இல்லடி, வெள்ளிக்கிழமை.
ஏய், இன்னைக்கு வெள்ளிக்கிழமை.
ஆமா.
நாமளும் குளத்தங்கரைக்கு போய் குளிக்க வேண்டும்.
ஆ. ஆமா. ஆமா.
மஞ்சள் என்று சொல்லக்கூடிய மஞ்சள் இழைச்சி குளிக்க வேண்டும்.
ஆமா. ஆ. ஆமா.
அப்படி என்று ஆயிரம் ஜோதி தாரிமார்களும் ஆரியமாலை அம்மனோடி 1001 பேரும் குளத்தங்கரை தேடி வருகின்றார்.
ஆ. ஆ. ஆமா. ஆமா.
அங்கே அங்க குளத்தங்கரை அங்க தேடியதா எங்க வாராரே எங்கள் தாரிகளும் அங்க ரமரேகே ரமஜயம் அங்க ஆயிரம் தாரிகளோ எங்க ஆரியமாலா அம்மனோடே அட ரமரேகே ரமஜயம் அங்க தண்ணீர தெரியதா அங்க தையலாலும் வாராங்கே அட ரமரேகே ரமஜயம். பார்த்தார் ஆயிரம் ஜோதி தாதிமார்களும் குளத்தங்கரையிலே ஓடி வந்து குளிக்க வேணும் என்று அங்கே நிற்கின்றார். அங்கே ஓடோடி குளத்தங்கரைக்கு வர வேண்டும் அப்படி என்று வந்து, அடியே தாதி, நாமளும் குளத்துல குளிக்கணும், துணியை பூரா சுத்தமா அவுத்து போடணுமா?
துணிய பூரா சுத்தமா வந்தா அசிங்கமா தெரியும்.
ஜெய், மற்றொரு ஆலையை கட்டி மற்றொரு ஆலையை அவுத்து குளிக்கணும்.
ஆமா. ஆ. ஆமா.
அப்படி என்று ஆயிரம் ஜோதிதாதிமார்களும் குளிக்க வேண்டும் என்று குளித்துக் கொண்டிருக்கின்றார்.
ஆ. ஆமா.
அடியே தாரி, நாமளோ ஓரி வச்சு குளிக்கணும், ஓரி வச்சு குளிக்கணும்.
ஆ. ஆ. யார் ஓரிய?
நீதான் ஓரி.
நீதானே ஓரிய.
ஜெய், நாமளோ ஓரி வச்சு குளிக்கணும்.
ஆ. ஆமா.
குளிக்கலாமா?
ஆ, குளிக்கலாமா?
ஆயிரம் ஜோதி தாதிமார்களும் அந்நேர வேளையிலே குளிக்க வேணும் என்று குளித்து கொண்டு இருக்கின்றார்.
ஆமா. ஆமா.
அங்கே குளத்தில் ஆடுவோம், நம்ம ஜலத்தில் ஆடுவோம், குளத்தில் ஆடுவோம், நம்ம ஜலத்தில் ஆடுவோம்.
அக்கா தாண்டி கொதித்திடுவோம், திருப்பிடித்திடுவோம். அக்கா தாண்டி கொதித்திடுவோம், இப்ப திருப்பிடித்திடுவோம். இப்படியாகத்தானே 1000 தோதி தாதிமார்களும் குளத்திலே குளித்துக் கொண்டிருக்கின்றார். பார்த்தார் என் மகமாரி பெற்றெடுத்த காத்தவராய சுவாமியாகப்பட்டவர் மண்டகம் என்று சொல்லக்கூடிய அந்நேர வேளையிலே ஒரு சேல் கண்டையாகத்தானே ரூபத்தை மாற்றி தத்தி தத்தி சாலவத்திலே பூந்து அவர் வருகின்றார் அங்கே. அப்பொழுதே காத்தவராய சுவாமியாகப்பட்டவர் சேல்கண்டையாகத்தானே ரூபத்தை மாத்தி தத்தி தத்தி சாலவத்தில பூந்து ஆரியமாலை குளிக்கக்கூடிய இடத்தை தேடி வரணும் அப்படி என்று தண்ணி உள்ள பூந்து எப்படி வராரு? வனமா வனம் கடந்து வரவேணும் என்று வருகின்றார் அங்கே. அவர் தத்தி தத்தி வாரார் அங்கே தஞ்சையானோ போடு. அங்க தத்தி தத்தி வாரார் அங்கே தஞ்சையானோ அந்த நேரம். அங்க மாலையால தேடியதான் மன்னனவர் வாராரங்கே. பார்த்தார் காத்தவராய சுவாமி சாலவத்திலே பூந்து வந்தவுடனே 1000 தோதி தாதிமார்களும் பிச்சு போட்ட முடியாது அந்த சாலவத்து வழியா வந்தது. காத்தவராய சாமி பூந்து போன உடனே அந்த முடியில சிக்கு மாட்டி கொண்டார் அங்கே. காத்தவராய சுவாமி சிக்கு மாட்டிக்கிட்டாரு. பார்த்தார் அப்பொழுது இப்படி இப்படி போனாரு பாக்குறாரு. கோபம் உள்ள காத்தவராயனால என்னடா இது, நாமளோ ஆரியமால பார்க்க போலான்னு பார்த்தா இந்த முடியெல்லாம் சிக்க மாட்டிக்கிச்சு அப்படி என்று காத்தவராய சுவாமி தம்பி சின்னா என்று அழைத்தார். சின்னா ஒரு புல்லா கண்ட போல ரூபத்தை மாத்தி ஒடியாந்தி இந்தாண்ட படபட நாரி முடியெல்லாம் பித்தி கொண்டது, இந்தாண்ட படபட நாரி முடியெல்லாம் பித்தி கொண்டது என்றோ காத்தவராய சாமி ஆரியமாலாவை தேடி சாலவத்திலே புகுந்து ஆரியமாலா குளித்துக் கொண்டிருக்கக்கூடிய இடத்தை தேடி வந்தார் அங்கே.
ஓடோடி வந்த உடனே காத்தவராயன் ஆரியமாலை குளிக்கிற இடத்துக்கு கெண்டையா ரூபத்தை மாத்தி அப்படியே போனான். போயிட்டு ஆரியமாலை 1000 தோதி தாதிமார்கள் அனைவர்களும் குளத்தங்கரையில குளிச்சிட்டு இருந்தாங்க. காத்தவராய சாமி கம்மன் இருக்காரு, சர்ன்னு போனா சொயின்னு போய் நம்ம ஆளு ஆரியமாலா எங்க இருக்கிறா அப்படின்னு தேடிக்கிட்டே போய் சர்ருன்னு போய் தொடையில டங்கு என்று இடித்தார் அங்கே. தொடையில இடித்த உடனே பார்த்தார் ஆரியமாலா. அடியே தாதி, என்னன்னு தெரியல, நம்ம 1000 பேரும் குளிச்சுட்டு இருக்கும்போது என் தொடையில வந்து ஏதோ டங்குன்னு இடிக்குதுடி.
ஏமா உன் கூட தானே அங்க குளிக்கிறோம்.
ஆமா,
எங்கெல்லாம் இடிக்காத ஒண்டி ஒண்டிமா வந்து இடிக்குது.
தாதி, என்னை எதை இடிச்சு போச்சு, நான் குளிக்க மாட்டேன், குளிக்க மாட்டேன்.
இன்னி ஒரு போது குளிச்சுதான் நீ ஆகணும்.
ஏய், ஏதோ டங்குன்னு இடிக்குதுடி.
ஏமோ, அது சும்மாவா இருக்குமா?
சும்மாங்கிற ஏண்டி செங்கமலம், உனக்கோசரம் என்ன ஒரு தான் குளிப்பேன். அப்படி என்று செங்கமலம் தாதிக்கோசரம் ஆரியமாலை மீண்டும் குளித்த உடனே காத்தவராய சுவாமி மீனாக இருந்தவர் தொடையில வந்து டங்கென்று இடித்தார் அங்கே. அப்பொழுது தொடையிலே இடித்த உடனே மீண்டும் ஆரியமாலாகப்பட்டவர், அடியே தாதி, அந்த மீன் இப்பயும் தொடையில் இடிச்சது, நான் குளிக்க மாட்டேன், குளிக்க மாட்டேன்.
அப்ப எங்கதான் போய் இனி குளிப்ப?
ஏய், பார்த்தார் 1000 தோதி தாதிமார்களும். அடியே அக்கா, நம்ம மகாராணி அம்மா ஏதோ இடிக்குது இடிக்குதுங்கிறாங்க, ஒண்ணும் தெரியல. நம்ம மகாராணி அம்மாவுக்கு ஆம்பளை நினைப்பு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா, ஆம்பளை ஞாபகம் வந்து ஊடுச்சு.
எப்படி ஏய் அடியே தாதி, ஏதோ இது ஆம்பளை இடி போல இருக்கிறது. நம்ம இம்மா நாளா குளிச்சோம், இந்த மாதிரி எந்த மீனும் நம்ம தொடையில இடிச்சது கிடையாது. இன்னைக்கு இவ்வளவு ஒரு வேகமா இடிக்குது. அப்படி என்று சொன்ன உடனே அம்மா, இந்த செங்கமலம் தாதிக்கோசரம் இன்னும் ஒரு சூ குளி என்று செங்கமலம் தாதி ஆரியமாலயத்திலே சொன்னார்.
ஏ தாதி, நான் இனிமேட்டுக்கு குளத்துல குளிக்க மாட்டேன். நான் படிக்கட்டுல உக்காந்துக்கிறேன்.
கலாசாலம் கொண்டாந்து கொண்டாந்து ஊத்துங்க, நான் குளிக்கிறேன்.
கிளாஸ் எல்லாம் கொண்டாந்து கொண்டாந்து குளிச்சா குளிச்சிட முடியுமா?
ஒரு கிளாஸ் ஊத்தினா உடம்பு பூரா நனைஞ்சு போகும்.
ஒரு கிளாஸ் ஊத்துனா உடம்பு பூரா நனைஞ்சு போவோம்.
ஏ அப்பா, அரை கிளாஸ் ஊத்திட்டு அரை கிளாஸ் வச்சுக்க, நாளைக்கு குளிச்சுக்கோ.
ஆமா ஆமா.
என்ன கொடுப்ப?
நாளை குளிச்சுக்க.
ஆ
பார்த்தார் ஆயிரம் தோதி தாரிமார்களும் ஆரியமாலா ஓடி மீண்டும் குளிக்க வேணும் என்று குளத்தில் ஆடுவோம், நம்ம ஜலத்தில் ஆடுவோம்.
ஆ ஆமா ஆமா.
அடி குளத்தில் ஆடுவோம், நம்ம ஜலத்தில் ஆடுவோம். நம்ம தாண்டி கொதித்திடுவோம், இப்ப திணி பிடித்திடுவோம். நம்ம தாண்டி கொதித்திடுவோம், இப்ப திணி பிடித்திடுவோம். பார்த்தார் அப்பொழுது குளத்திலே குளித்த உடனே காத்தவராய சுவாமி மீண்டும் ஆரியமான தொடையிலே டங்கென்றிருத்தார் அங்கே. அதே தாதி ஆயிரம் தோதி தாதிமார்களா, இதோட 3 டைம் என் தொடையில அந்த மீனால் அடித்து விட்டது. இதுக்கு மேல நான் குளிக்க மாட்டேன். அடியே தாதி, நீங்க வந்தாலும் வாடி பெண்ணே, வாராவிட்டா பொடி பெண்ணே. ஆமா, அது வந்தாலும் வாடி பெண்ணே, வாராவிட்டா பொடி பெண்ணே. பார்த்தார் ஆரியமானாகப்பட்டவர் குளிக்க மாட்டேன் என்று சொல்லி கோட்டையை தேடி வருகின்றார். ஆயிரம் தோதி தாதிமார்களும் அடியே தாதியலா, நம்ம மகாராணி அம்மா குளிக்காத கோட்டைக்கு போயிட்டாங்க, இங்க நம்மளுக்கு என்ன வேலை என்று ஆயிரம் தோதி தாதிமார்களும் கிளம்பி அரண்மனையை நோக்கி உள்ளே வருகின்றார் அங்கே. ஏ தம்பி சின்ன, ஏ யாரு ஆரியமாலா பாடுறா, அங்க பாரா, அவ போறாளாடா போறாளாடா, என் அரியப்பூ போறாளாடா, அவ போறாளாடா போறாளாடா, என் அரியப்பூ போறாளாடா.
எங்க போறா? போறாளடா போறாளடா
ஏ தம்பி, யாரு ஆரியமாலா போறாடா, கூப்பிடுறா.
கூப்பிடுறா.
ஏதோ நான் கூப்பிட்டா ஆளு வராது.
ஏய் கூப்பிடுறா.
நீயே கூப்பிடு.
ஏய் அவ போறாடா, கூப்பிடுறா.
ஓய் அடியே.
ஏய் என்ன 1000 தோதி தாதிமார்கள் இருக்கக்குள்ள கூப்பிட்டா நம்மள சும்மா விடுவாங்களா?
உதைக்காத விட மாட்டாங்க.
தண்டு தண்டு தண்டுவாங்க.
ஆமா
சின்ன மகாராஜர் காத்தவராய சுவாமி இடத்திலே சொன்ன உடனே பார்த்தார் காத்தவராய சுவாமி.
ஆமா ஆமா.
ஏ தம்பி, என் ஆளு மாதிரி ஒரு போட்டா எழுதுறா.
போட்டா.
ஆமா ஆமா.
போட்டா. ஏன்னா இந்த மாதிரி எடுக்கிறதா?
டேய் யாரு ஆரியமாலா மாதிரி ஒரு போட்டா எழுதி குடுறா.
ஏன்னா இந்த மாதிரி எடுக்கிறதா?
டேய் எழுதிட்டியா?
என்ன
டேய் யாரு ஆரியமாலா மாதிரி ஒரு போட்டா எழுதுறா.
எப்படி தோட கட்டாட மூஞ்சிக்கு பச்சானா?
டேய் டேய் போட்டா எழுதிட்டியா?
சரிப்பா. எழுதிட்டா.
டேய் இத என் நெஞ்சில வச்சுக்கிறேன்.
ஐயோ அங்க வைக்காத.
ஆ எங்க?
அங்க வை. கு கு கு
கூ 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 கூ. ஏய் நெஞ்சில வச்சுக்கிறேன். ஏ தம்பி சின்ன, இப்ப நம்ம எங்க போகணும்? இப்ப எங்கடா போகணும்?
வீட்டுக்கு போகணும்.
எங்க போகணும்?
வீட்டுக்கு போய் தூங்கணும்.
சமயபுரத்துக்கு போகணும். அம்மாட்ட உடனே சொல்லி வரணும். அப்புறம் என்று காத்தவராய சுவாமி சின்ன மகாராஜனும் வருகின்றார் அங்கே.
ராயா
காத்தவராய சுவாமி ஏறக்கூடிய புறவி மேல ஏறிக்கொண்டு புறவி மேல் ஏறினாரு. காத்தவராயன் பணிவிட்டு கூறினாரே.
ஏறினாரே காத்தவராயன் பணிவிட்டு ஏறினாரே.
அங்கே புறவி மேல் ஏறினாரே. காத்தவராயன் பணிவிட்டு கூறினாரே.
ஏறினாரே காத்தவராயன் பணிவிட்டு ஏறினாரே.
மன்னவனோ சின்னவனோ மாறி பெற்ற பலகனோ ஆமா அங்கே மன்னவனோ சின்னவனோ மாறி பெற்ற பரிமாறனோ. மன்னவனோ சின்னவனோ மாறி பெற்ற பாலகனோ ஓடோடி சமயபுரம் வரணும் அப்படி என்று வருகின்றார் அங்கே. சமயபுரத்திலே ஓடோடி வந்தவுடனே அம்மாவை பார்க்கணும் அப்படி என்று ஓடோடி வந்து அம்மாவை பார்க்கின்றார் அங்கே.
ராயா
ஓஹோ அம்மா.
அட நான் பெற்ற செல்வமே வர.
எம்மா.
ஓ.
அம்மா என்று காத்தவராய சுவாமி தெரிவித்தவுடனே பார்த்தார் மகமாரி.
ஆமா. ஆமா.
எப்பா மகனே காத்தவராயா, வாடா வாடா என்று அழைத்தார் அங்கே.
ஆமா. ஆமா. ராகவா. ஐயோ.
ஓஹோ அம்மா.
மகனே காத்தவராயா.
அம்மா.
ஆ.
அம்மா என்று அழைத்தவுடனே பார்த்தார் காத்தவராய சுவாமியிடத்திலே மகமாரி அம்மன்.
ஆமா. ஆமா.
எப்பா மகனே காத்தவராயா, நீயோ வேட்டைக்கு போனியே, எந்த பக்கம் போன அப்படி என்று மகமாரி அம்மனாகப்பட்டவள் காத்தவராய சுவாமியிடத்திலே கேட்டார் அங்கே.
ஆமா. ஆ. ஆமா. ஆமா. ஆ. ஆமா. ராகவா. ஹரே ராமா.
மகமாரியிடத்திலே காத்தவராய சுவாமியிடத்திலே மகமாரி அம்மன் கேட்டார்.
ஆ. ஆமா.
பார்த்தார் மகமாரி.
ஆமா.
அப்பொழுது காத்தவராய சுவாமியாகப்பட்டவர், எம்மா, என்ன எந்த பக்கம் வேட்டைக்கு போனேன்னு கேட்கிற.
ஆமா. ஆமா. ஆ. ஆ. ஆமா.
நானும் எந்த பக்கம் போனேன் தெரியுமா?
ஆ. ஆமா.
நான் என்னென்ன பார்த்து வந்தேன் தெரியுமா?
ஆமா.
எம்மா, அந்த மாசி மாலை ஓரத்தில, மாசி மாலை ஓரத்திலே.
ஆ.